திருச்சிற்றம்பலம். அறுத்தன ஆறினும் ஆண் இனம் மேவி அறுத்தனர் ஐவரும் எண்ணிலி துன்பம் ஒருத்தன வல்வினை ஒன்றல்ல வாழ்வை வெறுத்தனன் ஈசனை வேண்டி நின்றானே. ஆறு அத்துவாக்கள் என்று சொல்லக்கூடிய வண்ணம், பதம், மந்திரம், தத்துவம், கலை, புவனம் ஆகிய ஆறு வழிகள் வழியாக உயிர்கள் தன் இணையை கூடி வினைகளை பெருக்கி ஐம்புலன்கள் வழியாக எண்ணில்லாத துன்பத்தை அனுபவிக்கின்றன. அறுத்தனர் ஐவரும் எண்ணிலி துன்பம் ஒருத்தன வல்வினை ஒன்றல்ல. வல்வினை உயிரை வருத்தும் வலிய வினை ஒன்றல்ல, அவை எண்ணில் அடங்காது. வாழ்வை வெறுத்தனன் ஈசனை வேண்டி நின்றானே. இதை உணர்ந்தவர்கள், துன்பத்தை அனுபவித்தவர்கள் இதிலிருந்து மீள பற்றில்லா பரமனின் திருவடியை நாடி நின்றார்கள். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.